வணக்கம், வாழ்ந்து காட்டுவோம் பெண்ணே. இன்றைக்கி C K R ஃபவுண்டேஷனோட சூப்பரான அப்டேஷனோட வந்திருக்கேன் நான். அப்புறம் நிறைய குட் நியூஸோடையும் வந்திருக்கேன். அப்டேஷன் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நம்ம C K R foundation இப்போது C K R services அப்படிங்கிற பேரில் ஜிஎஸ்டியோட ப்ராப்பராக வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பா ப்ராப்பராக இல்லையான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக ப்ராப்பராக தான் இருந்துச்சு. பட் நான் சேலரி கொடுக்கறது மட்டும் கனெக்டான் அப்படிங்கிற ஒரு கம்பெனி மூலமாக நமக்கு சேலரி வந்துட்டு இருந்தது. அதுக்கு என்ன காரணம்னா C K R ஃபவுண்டேஷனோட ஓன் கம்பெனி தான் கனெக்டான். ஸோ அதுலேருந்து வந்துட்டு இருந்தது. பட் இப்போ வந்து C K R foundation ச C K R services அப்படிங்கிற பேரில் ஜிஎஸ்டியோட வாங்கி நமக்கு சேலரி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ லீகலாக இது வந்து ரன் ஆகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு இது ஒரு ப்ரூஃபாக நான் இது வந்து இங்கே இந்த இடத்துல வைக்கிறேன். அப்புறம் இன்னொன்று, இது வரைக்கும் முந்நூறுரூபா டொ டொனேட் பண்ணி நம்ம உறுப்பினராக சேர்ந்துட்டு இருந்தோம் C K R ஃபவுண்டேஷனில். இப்போ பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயாக மாறி இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? ஏன் திடீர்னு இந்த வந்து லாப நோக்கம் இல்லாமல் செயல்படுற இந்த ஒரு ட்ரஸ்ட்டில் எதுக்கு திடீர்னு தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு இல்லையா நிறைய பேருக்கு. ஸோ அவங்களுக்கு இந்த பதில் என்னென்னா, இது ஜிஎஸ்டியோட தான், ஒன்லி இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. ஓகேங்களா? ஸோ நம்ம joining fees three hundred plus ninety nine rupees in G S T. ஓகேங்களா? ஸோ இது செகண்டு. நெக்ஸ்ட் அப்டேஷன் பார்த்திங்கன்னா லீடர்ஸ்க்கான ஒரு ப்ராஃபிட். இதுக்கு முன்னாடி இந்த லீடர்ஸ் லீடர்ஸ்க்கான ப்ராஃபிட் இருந்தது இல்லை. பாருங்கள், லீடர் இ பின் ப்ராஃபிட். இது என்ன இ பின் ப்ராஃபிட் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஐடி நம்ம வந்து நம்மளுக்கு கீழே வந்து நம்மளோட ரெஃபரல் லிங்க் எடுத்து ஆள் சேர்க்கும்போது நம்ம ஐடி ஆக்டிவேட் பண்ணி கொடுப்போம். அப்போ இ பின் வாங்கி அப்படியே தான் வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துட்ருந்தோம். ஸோ இப்போ இது வந்து ஒரு ஒர்க்காகவே எல்லோரும் பார்த்துட்ருக்காங்க இல்லையா? ஸோ இருபத்தி நாலு மணி நேரம் இப்போ நான் இவங்களை நம்பி ஜாயின் பண்ணுறவங்களுக்காக ஃப்ரீயாக தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க நம்ம லீடர்ஸ் எல்லாருமே. அதுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஐடி ஆக்டிவேட் பண்ணால் இபின் வாங்கி நான் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும்போது அதில் நாற்பது ரூபா, அதாவது டென் பர்சன்ட் அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்போது ஒரு ஐடி நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுறோன்னா நாற்பது ரூபா கிடைக்கும். ரெண்டு ஐடி பத்து ஐடி நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது நமக்கு நானூறுரூபா கிடைக்கும். இப்போ மினிமம் ஒரு நானூறுரூபா சம்பாதிக்கிறதுக்கான இதில் வந்து எவ்வளோ வேணால் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம், அன்லிமிட்டெட் தான். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், ஒரு பத்து பேரை நம்ம ஐடி ஆக்டிவேட் பண்ணி கொடுத்தா கூட டீம் லீடருக்கு ஒரு நானூறுரூபா ஒரு நாளைக்கு இன்கம் இதில் இருக்குது. புரியுதுங்களா? ஸோ இந்த ஒரு மூணு அப்டேஷனும் நமக்கு இப்போ புதுசாக வந்திருக்கு. அது இல்லாமல் இப்போ ஒரு குட் நியூஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஒவ்வொரு வாட்டி நான் வந்து வீடியோ போடும்போதும் என்னோடய ஹெல்பிங் அமௌண்ட்டு அதிகமாக இருக்கும். அதை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த முறை எனக்கு ஹெல்பிங் அமௌண்ட் வந்திருக்கு, அதையும் நீங்கள் பார்த்துங்க. பாருங்கள், இந்த முறை எனக்கு ஹெல்பிங் அமௌண்ட்டு சேர்ந்துருக்கு. இதுக்கு லாஸ்ட் வீடியோ நான் வீடியோ போடும்போது எனக்கான ஹெல்பிங் அமௌண்ட்டு ஆயிரத்தி இரநூறுபாயாக இருந்துச்சு. இப்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஹெல்பிங் அமௌண்ட்டு ஆறாயிரத்தி இரநூறுபாவாக மாறி இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்னோடய லெவல் எவ்வளோ போயிருக்குன்னு பாருங்கள், என்னோடய டீம் எவ்வளோ போயிருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட் லெவலை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட் லெவல் ஸோ நான் ஃபஸ்ட் லெவல் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், செகண்ட் லெவல் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், தேர்ட் லெவலும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் இந்த மூணு லெவல் கம்ப்ளீட் பண்ணதுக்கு தான் எனக்கு அந்த ஆறாயிரத்தி எட்நூ இரநூறு ரூபாய் எனக்கு வந்து ஹெல்பிங் அமௌண்ட்டாக மொத்தமாக வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்கல்ல, உண்மையாக இது இது நிஜமாவே அமௌண்ட் வருதா, காசு கொடுக்குறாங்களா, ஒரு முந்நூறுரூவா கொடுத்தா இவ்வளோலாம் வருமா அப்படின்னு சொல்லி. சாரிங்க, இப்போது இன்னிலேருந்து நானூறுரூபா, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. ஒரு நானூறுரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் இவ்வளோ அமௌண்ட் எடுக்க முடியுமான்னு நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. அவங்களுக்கு நான் லைவாக காமிச்சிட்ருக்கேன். இதே டீமில் இன்னும் என்னை விடவும் ஜாஸ்தி எடுக்கிறவங்க இருக்கு எடுக்கிறவங்க இருக்காங்க. அதுக்கான ப்ரூஃபோடையும் நான் வந்திருக்கேன். அதுவும் கொஞ்சமான காசு இல்லைங்க, கிட்டத்தட்ட அம் ஐம்பதாயிரத்துக்கு மேலே வாங்கியிருக்காங்க. அதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ப்ளஸ் வந்து இந்த C K R ஃபவுண்டேஷனோட ப்ரொமோட்டர் சார் அதை பற்றின விளக்கம் ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் கேளுங்க. ஒரு சின்ன அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லிக்கிறேன். இது நிறைய பேருக்கு ஹர்ட்டிங்காக இருக்கலாம். தயவு செஞ்சு அவங்க மன்னிச்சு, அவங்க யாருக்கெல்லாம் ஹர்ட்டிங்காக இருக்கோ அவங்களாம் தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இது வந்து புரியாத நிறைய பேர், C K R foundation புரியாத நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட புரிதலுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போது நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து நீங்கள் கேட்டிருக்குது என்னென்னா, நான் ஜாயின் பண்ணி வந்து ஒரு மூணு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு, எனக்கு ஒரு ரூபா கூட வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அப்புறம் C K R foundation fake அப்படிலாம் வேறு சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. நான் இப்போ இந்த இப்போ சொல்கிற இந்த போர்ஷன் அவங்களுக்காக தான். என்னென்னா, ஒரே ஒரு சின்ன க விஷயம் தான் இது. நான் என்கிட்ட கால் பண்ணி கேட்குறவங்களுக்கு, மெசேஜ் போடுறவங்களுக்கு நான் அவங்கக்கிட்ட ரிப்ளை பண்ணியிருக்கேன். பட் நான் வீடியோவில் வந்து அதை சொன்னது கிடையாது. ஏன்னா ஒரு ஹர்ட்டிங்காக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் நான் சொல்லலை. பட் ஆனால் இப்போ வந்து வேறு வழியில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா புரிய வைக்கணும், C K R ஃபவுண்டேஷனா என்னென்னு புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். நான் என்ன விஷயம்னா, இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு வேலைக்கு வரேன்னு வச்சுக்கோங்களேன். உங்ககிட்ட வேலைக்கு வரேன்னா, நான் வேலை செஞ்சேன்னா, சார் நான் வேலை செஞ்சுட்டேன், என்னோட சம்பளத்தை கொடுங்கன்னு என்ன கேட்க முடியும். அது இல்லாமல் நீங்கள் ஒரு உதவித்தொகை கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா, சார் எனக்கு உதவித்தொகை கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, என் வேலையை நான் முடிச்சிட்டேன், எனக்கு நான் சம்பளத்தையும் என்னோட உதவித்தொகையும் கொடுங்கன்னு சொல்லி என்னால் கேட்க முடியும். சரிங்களா? ஆனால் இதுவே நான் உங்ககிட்ட உதவி கேட்டு வரேன் அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே என்ன நடக்கும், நீங்கள் உதவி கொடுக்குற வரைக்கும் நான் வெயிட் பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். அது என்ன, உதவி கேட்டு வந்தால் நான் வெயிட் பண்ணி தான் வாங்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல உங்களுக்கு வரும். ஒரு சின்ன விஷயம்தான். அங்கே நான் பதினோராவது ஆளாக வந்திருந்தால் நான் வெயிட் பண்ணி தான் வாங்கணும். எனக்கு முன்னாடி பத்து பேர் இருப்பாங்க இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு நியாயமாக இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, இவங்களுக்கு முன்னாடி பத்து பேர் இருக்காங்க, அந்த பத்து பேருக்கும் நம்ம உதவி கொடுக்கணும். அந்த உதவி அவங்களுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பதினோராவதாக இருக்கிற எனக்கு வரும். அப்போது என்ன ஆகும், அந்த பத்து பேருக்கும் கொடுக்குற வரைக்கும் நான் வெயிட் பண்ணி தான் நான் அதை வாங்குற மாதிரி இருக்கும். சரியா தப்பா நான் சொல்கிறது? ஸோ இதுதான் வந்து நடக்குதுங்க. நமக்கு முன்னாடி ஜாயின் பண்ண சீனியர் இருப்பாங்க, அவங்களும் வேலையே செய்யாமல் உதவித்தொகை மட்டும் இருந்தால் போதும்னு வந்திருப்பாங்க. அப்போ அவங்க என்ன நடக்கும், அவங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ லேட் ஆகும். ஸோ இதுதாங்க இங்கே நடக்குது. இது புரிஞ்சிக்காமல் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, எனக்கு நான் ஜாயின் பண்ணேன், எனக்கு ரெண்டு நாளில் வரல, பத்து நாளில் வரல, ஒரு மாசத்துல வரல, ரெண்டு மாசத்துல வரலன்னு நீங்கள் கேட்குறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. ஸோ மேபி உங்களுக்கு புரியாமல் இருந்திருக்கலாம், இல்லை உங்களை வந்து உறுப்பினராக சேர்த்தவங்க உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லாமல் இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ இப்போ தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு முன்னாடி சேர்ந்துருப்பாங்க, அவங்க உதவி தொகைக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கிடைச்சதுக்கு பிறகு உங்களோட டேர்ம் வரும்போது தான் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒரு சின்ன இது இந்த குழப்பம் உங்களுக்குள்ளே வராது.
அடுத்து ஒருத்தர் மூணு பேரை மட்டும் போ ரெஃபர் பண்ணலாம். பண்ணிவிட்டு அந்த மூணு பேர் மூணு மூணு பேரை ரெஃபர் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத மட்டும் உங்கள் டீமை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுக்கான பெனிஃபிட் எவ்வளோ பெருசுங்கிறத வெயிட் பண்ணுங்கள், ஒரு நிமிஷத்தில் நான் காமிக்கிறேன்.
குட் ஈவினிங் லீடர்ஸ், நான் சக்ஸஸ் சீனிவாசன் பேசுகிறேன். ஒரு எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் பாருங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு இமேஜ் கொடுத்துருக்கேன், அந்த இமேஜை நல்லா ஒத்து பாருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த stage one income, stage two income, stage three income இதெல்லாம் வருமா, ஸ்டேஜ் ஃபோர் இன்கம் யாராவது வாங்குவாங்களா அப்படின்ற டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். இன்னைக்கு நம்ம நியூ இயர் அந்த நாளில் ஒரு சூப்பர் லீடர் சந்திரன் சார் அவர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரத்தி, அதாவது ஸ்டேஜ் ஃபோரோட ஃபர்ஸ்ட் பேமெண்ட், அதாவது நான் சொன்ன எண்பத்தி ஒரு பேர்கிட்ட இருந்து உங்களுக்கு நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூறுவா வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதுல ஒரு பேமெண்ட்டை ரிசீவ் பண்ணியிருக்காரு இந்த நியூ இயர்ல. ஸோ இது அவருக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லோருக்குமே கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு அத்தாட்சி. ஸோ வேலை செய்யற எல்லோருக்குமே இந்த மாதிரி தான் பேமெண்ட் வரும். அங்கங்க போயிட்டு நீங்க நூறு, இரநூறு, ஐநூறு, ஆயிரம் அப்படிங்கிறது இல்லாம இன்னைக்கு பாருங்க, நியூ இயர் அன்னைக்கு ஒரே நாள் ஒரே பேமெண்ட் நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூறு அவரோட அக்கௌண்ட்ல ஆட் ஆயிருக்கு. இவர் இதுக்கு எத்தனை டேரக்ட் போட்டிருக்காரு, நிறைய டேரக்ட் போட்டிருக்காரு அப்படின்னு கிடையாது. எட்டே எட்டு டேரக்ட், எட்நூறுபா வந்து அவர் டேரக்டா ரெஃபர் பண்ணதுக்கு உண்டான அமௌண்ட் எட்நூறுபா மட்டும்தான். அந்த எட்டு பேர் மூலமா அவர் கொண்டு போன அந்த டீம் எவ்வளவு அழகா ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி கொண்டு போயிருந்தாருன்னா இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் ஃபோர் இன்கம் வாங்கியிருப்பாரு அப்படிங்கிற பிளான் பண்ணி பாருங்க. இந்த ஸ்பிளிட் பண்ணி தான் நான் அதுக்காக இங்கே கால்குலேஷன் காமிச்சிருக்கேன். ஸோ ஸ்டேஜ் ஒன்ல எவ்வளோ வாங்கியிருக்கா, ஸ்டேஜ் டூல எவ்வளோ வாங்கி, ஸ்டேஜ் த்ரீல எவ்வளோ வாங்கி, ஸ்டேஜ் ஃபோர்ல எவ்வளோ வாங்கியிருக்கான்னு காமிச்சு அந்த ஐம்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு அங்கே கீழே கணக்கும் காமிச்சிருக்கேன் பாருங்க. இது அவருக்கு மட்டும் இல்லை, நம்ம ckr சர்வீஸ், நம்ம ckr ஃபவுண்டேஷன்ல ஒர்க் பண்ற எல்லா லீடருக்குமே ரெடியா காத்துக்கிட்டு இருக்கு. இது எவ்வளவு சீக்கிரம் சம்பாதிச்சிக்க போறீங்கன்றது உங்களோட கையில இருக்கு. இது மேபி டே ஒன்ல ஜாயின் பண்ண லீடரா இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஜாயின் பண்ற லீடரா இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே இந்த இன்கம் அப்படிங்கிறது கேரண்டீடா இருக்குது. அதை எவ்வளவு சீக்கிரம் நீங்க உங்க டீமை ஃபார்ம் பண்ணி சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பிளான் பண்ணுங்க, ஃபாஸ்டா ஒர்க் பண்ணுங்க. நான் எல்லோருக்கும் என்னோட வாழ் வாழ்த்துக்களை தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஸ்டேஜ் ஃபோர் யாராவது வாங்கியிருக்காங்களா சார், ஸ்டேஜ் ஃபோர் யாராவது வாங்கியிருக்காங்களா சார் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு இமேஜ் வந்து ஒரு நல்ல ஒரு குட் நியூஸா இருக்கும். காமிச்சு டீம் எடுக்கிறதுக்கு இது ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும். இன்னைக்கு ஒரு முன்னூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாயில இன்னைக்கு வந்து இந்த இன்கம் சம்பா அட்லீஸ்ட் மொத்தத்தையும் கூட விட்டுருங்க, இந்த ஒரு அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும் ஒரு நாலு மாசத்துல அப்படின்னா இந்த நானூறு ரூபாய் வச்சுக்கிட்டு நாலு மாசத்துல அறுபதாயிரம் ரூபாய் வேற எங்கேயா சம்பாதிக்க முடியுமாங்கிறத நீங்க கால்குலேட் பண்ணி பாருங்க. அது வேற எங்கேயாவது சாத்தியம்னா அங்க போய் பண்ணுங்க, எங்கேயுமே சாத்தியம்னா சீக்கிரம் சீரியஸா பண்ணுங்க. இது மட்டும் இல்ல, இந்த ஆறு மாசத்துக்குள்ள உங்களுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் இதே மாதிரி கேரண்டியா இருக்கு. நீங்க செஞ்சிருக்க உண்டான பலன் உடனே உடனே கிடைக்கும். வாழ்த்துக்கள் லீடர்ஸ்.
பார்த்தீங்களாங்க, சார் சொன்ன மாதிரி நானூறுரூவா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் எடுக்கிறதுன்றது வேறு எங்கேயும் நடக்குமான்னு தெரியல. ஸோ இதை விட தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். சார் கரெக்டாக அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே ஜாயின் பண்ணுங்கள், ckr ஃபவுண்டேஷனில் சம்பாதிங்க. Thank you.